Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி ஒரு கப்பு ரேஷன் பச்சரிசி இருந்தால் ரொம்பவே சூப்பரான இந்த இனிப்பு அப்பம் செஞ்சு பாருங்கள். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு கப் அளவு ரேஷன் பச்சரிசி எடுத்து அது நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அது தண்ணி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அந்த கப்புக்கு முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா காய்ச்சினதுக்கு அப்புறமா அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தூசி எது இருந்தாலும் அதில் வந்துடும். வெள்ளை தண்ணியை நல்லா ஆற வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்ச அரிசியை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். அது கூடவே மூணு ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஆறுன வெள்ளைப்பாகையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மைதா மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி மட்டும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். மாவு இந்த கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு இனிப்பு சுவையை நல்லா கூட்டி கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே ஆட் பண்ணி தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நல்லா அதை நம்ம மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால ரொம்ப வாசமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். இந்த தேங்காய் நம்ம வாயில் கடிக்கப்படுறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக அப்பம் ஊற்றுற நேரத்தில் ஒரு பிஞ்சளவு ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கரண்டி அளவு மாவை எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா ஊற்றி எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் உடனே தீ தீஞ்சு போயிடும். ஊற்றுனதுக்கப்புறமா எண்ணெய் இந்த மாதிரி நல்லா மேலே இந்த மாதிரி எடுத்து ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா அப்பம் நல்லா எலும்பி வரும். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. சூப்பராக உண்ணியப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்காக மெஷரிங் கப்புக்கு ஒரு ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குற பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரம் கொஞ்சம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு ஒன்றரை கப் அளவு வெல்லம் கரெக்டாக இருக்கும். நான் ஒன்றரை கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு எதுவும் காய்ச்ச தேவையில்லை. வெல்லம் மட்டும் நல்லா கரைச்சி மட்டும் எடுத்தால் போதும். அந்த மாதிரி நல்லா வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இனி ஊற வச்ச பச்சரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் அது கூடவே ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த வாழைப்பழம்னாலும் எடுத்துக்கலாம். சின்ன வாழைப்பழமாக இருந்தால் ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய வாழைப்பழமாக இருக்கிறனால ஒரு வாழைப்பழம் மட்டும் எடுத்திருக்கேன். வாழைப்பழத்தை நல்லா பிச்சு போட்டு மிக்சி ஜாரை மூடி வச்சு லைட்டாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம காய்ச்சின வெல்லத்தை நல்லா வடிகட்டி இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
மிச்சம் இருக்கிற அரிசியும் வடிகட்டின வெல்லத்தையும் சேர்த்து இந்த மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சு மட்டும் நான் ஆப்ப சோடா ஆட் பண்ணியிருக்கிறேன், ஆப்ஷனல் தான். ஆப்ப சோடா நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனால ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக எள்ளு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது கூடவே தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை நெய்யில் நல்லா வறுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டாலும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு குழிப்பணியார சட்டியில் எண்ணெய் இல்லை நெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் தான் ஊற்றிருக்கேன். நான் டம்ளரில் ஊற்றினா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் டம்ளருக்கு மாற்றிக்கிட்டேன். எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. எல்லா மாவையும் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு பக்கமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது நம்ம ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டா கூட கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்களும் ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர்.
இதில் கார்த்திகை அப்பம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். நான் அதுக்காக ஒரு அரை கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக ரவை எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஏலக்காய் இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக வெல்லம் எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே கப்பில் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசி மாவு ரவை கூட நம்ம வடிகட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தூசு எது இருந்தாலும் வந்துடும், வெல்லத்தில் உள்ள தூசுலாம். நான் நல்லா சூடாக வெல்லம் நல்லா சூடாக இருக்கிறப்பமே இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க வெள்ளை தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதனால இன்னும் கொஞ்சமே தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி இட்லி மாவு கன்சிஸ்டன்சி வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஸ்வீட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான் சால்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்படி ஆப்பம் சுடுறதுனா சுடலாம். ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா ஆட் பண்ணுறதுனா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன் ஒரு பேனில். கொஞ்சமாக இந்த மாதிரி தேங்காய் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி அதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், ஆனால் ஆட் பண்ணோம்னா நல்லா வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப கட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா வெளியில் ஒரு மாதிரி கருகிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயை நல்லா மேலே ஊற்றி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க அப்பத்தை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. இதே மாதிரி எல்லா அப்பத்தையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.